நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் கேட்பது இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமை. மற்ற பிரச்சனை பற்றி செல்ல தேவையில்லை. ஆனால் இந்த உரிமை, அலுவல் மொழி என்பது ஒன்று, ஆட்சிக்கு அலுவல் மொழி, நீதிமன்றத்துடைய அலுவல் மொழி என்று அரசமைப்பு சட்டத்திலே என்ன செய்திருக்கிறார்கள்? எனக்கு முன்னால் பேசிய நண்பர்கள்லாம் குறிப்பிட்டார்கள். 348வது பிரிவு, 348வது பிரிவை அவர்கள் விவாதிக்கும் போது குறிப்பாக ஒரு பிரச்சனை வந்தது. அலுவல் மொழி நீங்கள் இந்தி என்று சொல்லிவிட்டீர்கள், நீதிமன்ற அலுவல் மொழியை இந்தி என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு புத்தகம் கூட இந்தியில் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி நீதிமன்றத்தை நடத்த முடியும்? ஆகவே மற்றொரு சமரசம் உருவாகினது. எப்படி இந்தியை அலுவல் மொழி என்று சொல்வது ஒரு சமரசமோ, அதே போல் நீதிமன்றத்திலே அலுவல் மொழி என்பது ஆங்கிலம் என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். 348வது பிரிவில் ஆங்கிலம்தான் நம்முடைய நீதிமன்ற நடவடிக்கை மொழியாக இருக்கும் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் புதிய கட்டத்தை நெருங்கியிருக்கிறோம். என்னவென்றால் 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலிருந்து 2004 நடந்த நிகழ்வுகளெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். 1950லிருந்து நமக்கு பல வார்த்தைகள் இப்போ நம்ம பார்த்தோம். படி, நூலை படி என்று சொல்ல மட்டுமல்ல, தமிழா நீ பேசுவது தமிழா என்று சொல்கிறார்கள். நம்மையே நமக்கு அறியாமலே, அறிந்தோ அறியாமலோ நாம் பல மொழிகளை, வார்த்தைகளை நாம் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். எனக்கு தெரியும், அரசியலிலே ஆர்வம் காட்டக்கூடிய உங்கள் பல பேர் இருந்திருப்பீர்கள். ஆனால் நீங்கள் 1960இலே இருந்திருக்க மாட்டீர்கள், பல பேர் பிறந்திருக்க மாட்டீர்கள். 1960இலே பத்திரிகையை படித்தால், நாளிதழ்களை படித்தால், அல்லது அரசியல் பொதுக்கூட்டத்தில் போனால் அக்ராசனர் அவர்களே என்று சொல்வார்கள், தலைவர் என்று சொல்ல மாட்டார்கள், பொருளாளர் என்று சொல்ல மாட்டார்கள், பொக்கிஷதாரர் என்று சொல்வார்கள். இப்படி ஒவ்வொரு வார்த்தையும் அப்படிப்பட்ட வார்த்தைகளாக திறந்தது. அக்ராசனர், பொக்கிஷதாரர், கொறடா, ஜில்லா, தட்சிண ரயில்வே, ஆகாசவாணி, தூர்தர்ஷன் என்று தொடர்ந்து வந்தது. அப்போது நம்மளே அதை பார்த்து நம்ம வந்து நமக்கு வந்து பிரச்சனை வரல, ஏதோ நாம் அதுதான் அதோடைய பெயர் என்று நாம் காலாக இருந்து விட்டோம். ஆனால் 2009 தேர்தலுக்கு பிறகு, 2014 தேர்தலுக்கு பிறகு, 2019 பிறகு நாம் ஒரு புதிய கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். வேறு ஒரு ஆட்சி அங்கே ஒன்றிய ஆட்சியில் இருக்கும் பொழுது அவர்கள் இதற்கு முன்னால் இருந்தவர்களை விட மிக தீவிரமாக இந்த இந்தி மொழியை நம்மில் திணிக்க பார்க்கிறார்கள். நம்முடைய ஆட்சி மொழி நாம் தமிழ் என்று இங்கே கேட்பினாலும் அலுவல் ஆட்சி மொழி என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதற்கான ஒரு பெரிய இயக்கம் இங்கே நடக்கிறது. 1960இல் 1990இல் ராமர் கோயிலை கட்டியே தீர்வோம் என்று அத்வானி அவர்கள் ரத யாத்திரை நடத்தினார்கள். ரத யாத்திரை என்பதே ஒரு வடமொழிதான். அந்த யாத்திரை நடத்தும் பொழுது சில புதிய வார்த்தைகள்லாம் நமக்கு தெரிஞ்சது. என்ன வார்த்தைன்னா, ராம் சிலாஸ், ராமர் பெயர் கொண்ட ஒரு செங்கல். எல்லாரும் அதில் ராம் போட்டு இங்கே அனுப்புனாங்க. இங்கே இருக்கக்கூடிய பொள்ளாச்சி மகாலிங்கம் கூட அவர் வள்ளலார் காந்தி மன்றம் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவரும் அந்த சிலையை, அந்த செங்கலை அனுப்பினார்கள். அன்றைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அதற்கு ஒரு பச்சை கொடி காட்டி அந்த செங்கலை ஏற்றி சென்ற அந்த வண்டியையெல்லாம் அனுப்பினார்கள். எதற்காக இந்த செங்கல்? கோயில் கட்டுவதற்கு. கோயில் அப்பொழுது எப்படி கட்ட முடியும்? அங்கே தான் மசூதி இருக்க. அதை பற்றி கவலை இல்லை, கட்டியே தீருவோம். அப்படி ஒரு வெறித்தனமான ஒரு கோரிக்கை அவர்கள் வைத்தார்கள். அப்பொழுது ராம் சிலாஸ், கர்சேவா, இந்துத்துவா என்றெல்லாம் புதிய வார்த்தைகள் நம் முன்னால் மூளை சலவை செய்யப்பட்டது. இந்த இந்துத்துவா என்ற வார்த்தை அப்பொழுது துவக்கிய வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஒவ்வொருத்தரும் ஒரு அர்த்தம் சொல்கிறாங்க. நான் சொல்கிற அர்த்தம், நீங்கள் சொல்கிற அர்த்தம், அவர் சொல்கிற அர்த்தம். உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு வந்தது. இந்துத்துவா என்று சொல்லி ஒருவர் ஓட்டு வாங்கினால் அந்த தேர்தல் செல்லாது. ஏனென்றால் அவர் மத சார்ந்த வேண்டுகோளை விடுக்கிறார்கள். ஒரு மத சார்பற்ற குடியரசில் மதத்தின் பெயரால் ஓட்டு கேட்டால் அது சட்டவிரோதம், அது ஊழல் நடவடிக்கை என்று ஒரு வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் உச்ச நீதிமன்றம் நம்மையெல்லாம் ஏமாற்றும் வகையில் அவர்கள் சொன்னார்கள், அது ஒரு வாழ்க்கை முறை. இந்துத்துவா என்பது ஒரு மதத்தை சார்ந்த குறியீடு அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை, வே ஆஃப் லைஃப் என்று வர்மா அவர்கள், நீதிபதி வர்மா அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அடுத்தது இதை ஒட்டி இந்துத்துவா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எனக்கு முன்னால் சொல்லிய திரு தோழர் வெங்கடேசன் அவர்கள் சொன்னார்கள், சில திட்டங்கள், மத்திய திட்டங்கள் எல்லாம் எப்படி வடமொழியிலே வைக்கிறார்கள், பெயர் இந்தியிலே வைக்கிறார்கள் என்று. அவர் சொல்லும்பொழுது சொன்னார்கள், ஒரு 13 திட்டங்களுக்கு, ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கு அப்படி பெயர் வைப்பதாக சொன்னார்கள். 13 அல்ல, நான் அவரிடம் சொன்னேன், 670 திட்டங்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அத்தனைக்கும் வடமொழி பெயர் வைத்திருக்கிறார்கள். நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. நான் ஒரு சில திட்டங்களை பற்றி சொல்கிறேன். Atal Pension Yojana, Unnat Jeevan by affordable LEDs, appliance for all, Ujala, Ayushman Bharat Yojana, Grameen Shalaya Yojana, Pradhan Mantri Gramin Awas Yojana, Deen Dayal Upadhyaya Antyodaya Yojana. 740 திட்டங்கள் இந்தியிலே வைத்திருக்கிறார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தங்களிடம் ஒன்றிய அரசின் அதிகாரம் இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்திலே நம்முடைய பிரதம அமைச்சர் கொடுத்த உறுதி அந்த பக்கம் இருக்கட்டும், ஆனால் நான் இந்தியிலே என்ன வேணாலும் வச்சுப்பேன், அதை நீங்கள்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு புதிய திட்டம் இருக்கிறது. இப்படி பல திட்டங்கள் நீங்கள் பார்த்தால் தெரியும். தமிழ்நாட்டிலே அந்த திட்டங்கள்லாம் நடைமுறையில் இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் சுருக்கி அதுக்கெல்லாம் ஒரு அப்ரிவேஷன் என்று சொல்லக்கூடிய முதல் 3 எழுத்துக்களிலே நாம் தெரிந்து கொள்கிறோம். இன்றைக்கி நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி இலாக்கால கூட அந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் வந்திருக்கிறன.
நான் இருக்கக்கூடிய ஒரு நபர் குழுவில் எனக்கு ஒருங்கிணைப்பாக ஒரு அதிகாரியை போட்டிருக்கிறார்கள். அவர் துணை இயக்குநராக இருக்கிறார். அவரிடம் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் கேட்டேன். அவர் ட்ரிபிள் எஸ்ன்னு சொல்லிட்டார். என்னோட ட்ரிபிள் எஸ்ன்னு அப்படி ஒரு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்னா, அவர் அப்புறம் போய் பார்த்தா சமக்ர சிக்ஷா அப்படின்னு, அது அவருக்கே தெரியாது. ட்ரிபிள் எஸ்ன்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. இதெல்லாம் ஒவ்வொன்றா மாற்றுறாங்க. இப்போ கடைசியில் என்னாச்சு, இந்தியா பேரே மாற்றியாச்சு. இனிமேல் இந்தியா அல்ல, பாரத். இதை பற்றி அரசியல் சட்டம் என்ன சொல்லுது, அதை நம்ம புரிஞ்சு பார்க்கணும். அரசியல் சட்டத்துடைய ஆரம்ப வார்த்தைகள் முகவுரை என்று சொல்லக்கூடிய பிரியாம்பிள்ல we the people of India. அரசமைப்பு சட்டம் முழுக்க எங்கெல்லாம் நம்ம நாட்டை குறிப்பிடுகிறார்களோ அங்கெல்லாம் இந்தியா என்ற பெயர் தான் இருக்கிறது. ஒன்றாவது பிரிவிலே India that is Bharat, India என்கிற பாரத் என்ற பெயர் இருக்கிறது. அது ஒன்றும் தப்பு இல்லை, இதுவும் சொல்லலாம் அப்படி சொல்லலாம். ஆனால் இந்தியா என்ற ஒரு கூட்டணி ஏற்பட்டுவிட்ட ஒரே காரணத்தினால் இந்தியா என்ற பெயரை இருட்டடிப்பு செய்து பாரதம் என்று ஆரம்பித்திருக்கிறார்கள். அது எங்கே போய் நிற்கும்னா சட்டங்கள் பெயரை மாற்றுகிறார்கள். வக்கீல்களுக்கு வந்து வக்கீல் சட்டத்தை மாற்றுற வரைக்கும் அவங்களுக்கு கோபம் வராது. வக்கீலுக்கு பிழைக்கக்கூடிய சட்டம் என்னவென்றால் Indian penal code, criminal procedure code, அடுத்தது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இந்திய சான்றியல் சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய தண்டனை சட்டம் என்று நாம் மிக அழகாக தமிழில் சொல்கிறோம். ஆனால் இப்பொழுது அந்த சட்டங்களை எல்லாம் மாற்றி வெள்ளைக்காரன் சட்டத்தை நான் மாற்றி விடுகிறேன். மாற்றிட்டு என்ன பண்ணுவீங்க? நான் இந்தி பேரை வச்சுக்கிறேன். சரி, இந்தி பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா, பாரதிய சாட்சி அதிநியம். யாருக்குமே புரியாது, ஜட்ஜிக்கே புரியல. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் சொல்றாரு, எனக்கு வாயிலேயே நுழையல, நான் இங்கிலீஷ் பேர் தான் சொல்லுவேன். ஆனால் நம்முடைய பார் கவுன்சில், நம்முடைய வக்கீலால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பார் கவுன்சில் என்ன சொல்றாங்கன்னா, பேரை மாத்திருங்க. அப்போ உள்ளடக்கம் அப்படியே இருக்கலாம், பேரை மாத்திரம் மாத்திரம் போதுமா? நாம் போராடுவது உள்ளடக்கத்திற்காக போராடுகிறோம், பேருக்காக இல்லை. பேர் எவ்வளோ பேர் வச்சுக்கலாம். இங்கே கூட ஒரு எம்எல்ஏ இருந்தார் 71ல், காதர் பாட்சா என்ற வெள்ளைச்சாமி தேவர். பல பேர்கிட்ட சொல்லும்போது இப்படி ஆக்காயிடுறான். அது நம்முடைய மத சார்பின்மைக்கான பெரிய குறியீடு. யார் வேணால் எது வேணா இருக்கலாம், காதர் பாட்சாவாக இருக்கலாம், வெள்ளைச்சாமி தேவராக இருக்கலாம், யாரை யாரை கேட்க முடியும்? ஆனால் நம்மை கேட்கிறார்கள், இப்படித்தான் பேர் வைப்போம். சரி வச்சுங்க. என்னென்ன பிரிவு? பழைய பிரிவில் 80 பக்கம், இன்னும் புதுசாக சில பிரிவு. பழைய மந்தையில் புளிய கல். நீ என்ன புதுசாக கண்டுபிடிச்சிருக்கீங்க? நான் வெள்ளைக்கார சட்டம், காலனிய சட்டத்தெல்லாம் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பிரச்சனை வருது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், 420ன்னு ஒரு பிரிவு இருக்குது. 420 பிரிவுனா மோசடி பேர் வழின்னு பேர். அதை இங்கிலீஷில் வந்து 420 என்று சொல்வார்கள். பல்வேறு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட 420ன்னு தெரியும். இந்தியில் போய் சொன்னால் 420 என்று சொல்வார்கள். அப்படி ஒரு சினிமா கூட வந்தது, 420 அப்படின்னு சொன்னால் 420. இப்போ 420 420ன்னு சொன்னால் எங்கே நம்மளை 420ன்னு சொல்லுவாங்களோன்னு அதை 316ன்னு மாற்றிட்டாங்க.
இப்போ 420 அது இல்லை, 316. இப்படி வார்த்தை விளையாட்டுகள், எண் விளையாட்டுகள், மாற்றி மாற்றி பசில் புதிர் போடுவது, மாற்றி மாற்றி எழுதுறது. இதில் உங்களுடைய சொந்த கருத்து எங்கே இருக்கு? காப்பி அடிக்கிறது தான் உங்களுடைய தொழில் என்றால் காப்பி அடித்து கொண்டே இருக்கணும். இதையெல்லாம் மாற்றுவதற்கான காரணம் ஏதாவது இருக்கிறதுனா ஒன்றுமே கிடையாது. இன்னும் மோசமான பிரிவுகள்லாம் நைஸாக உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது வக்கீல் சங்கம் என்ன கேட்குறான்? பேரை மாத்திரம் பழைய பேரை வச்சுருங்க. ஜட்ஜி சொல்கிறாரு, நான் இனிமேல் இங்கிலீஷ் பேரில் தான் சொல்வேன், நீங்கள் எது பேர் வேணாலும் சொல்லுங்கள், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் உள்ளடக்கத்தை மாற்றும் பொழுது நாம் விட்டு கொடுக்க முடியாது. அது கொள்கை பிரச்சனை. நீ இப்படி கிரிமினல் சட்டங்களை மாற்றும் போது அதுக்கு நோக்கம் என்ன? ஜாமீன் பிணை அதே போல் கொடுப்பீர்களா, அல்லது குற்றச்சாட்டு பதிவுக்கு ஏதாவது கால நிமிடம் வைத்திருக்கிறீர்களா? எல்லாத்தையும் மாற்றி விட்டார்கள். அதை போல் நாம் பார்த்து கொண்டு வாளாக இருக்க முடியாது. வெறும் பெயர் மாற்றம் அல்ல. இப்பொழுது ஒரு பெரிய பிரச்சனை வருகிறது. அவர் இந்தி பெயர் வைக்க முடியுமா முடியாதா என்று. அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? உடனே 348வது பிரிவு பார்க்கணும். 348வது பிரிவில் தெளிவாக போட்டிருக்கிறார்கள், நாடாளுமன்ற சட்டங்கள், அதில் கீழே பிணைப்படுகிற வதிகள், அதன் கூட கூடிய உத்தரவுகள் அனைத்தும் ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும். அப்போ எப்படி எல்லா பேரும் மாற்றுறாங்க? அவங்க சொன்னாங்க, நான் பேர் தானே வச்சிருக்கோம், உள்ளே எல்லாம் இங்கிலீஷில் தானே இருக்குது. அவங்க வெக்கமே பட வேண்டாம். உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை பிரிவுகளும் ஆங்கிலத்தில் இருக்கிறது, பேர் மாத்திரம் வேற பேர் வச்சிடணும். உங்கள் வீட்டுக்குள்ளே நான் பூந்து என் பேர் போட்டால் என் வீடு உங்கள் வீடு ஆகிடுமா, என் வீடு ஆகிடுமா? நாம் ஒரு கேள்வியை தெளிவாக கேட்டோம். நம்மெல்லாம் மாக்கானா, நம்மெல்லாம் ஏமாத்து பேர்வர்கள், நம்மளாம் ஏமாந்த சோனகர்களா என்பதை பார்க்க வேண்டும். தினசரி ஒரு நாடகம் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த நாடகத்தில் நம்மையும் பங்காக சேர்க்கிறார்கள். அதே சமயத்தில் நம்முடைய அந்த அரசமைப்பு சட்டத்தின் 348வது பிரிவில் language to be used in Supreme Court and High Court for all acts and bills இந்த அரசமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாலும் ஒவ்வொரு நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும். நாடாளுமன்றத்துடைய சட்டங்கள் வரையறைகள் எல்லாம் அந்த ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும். மாநில சட்டமன்றங்கள் இயற்றக்கூடியவை அந்த மாநிலத்துடைய அலுவல் மொழியில் இருக்கலாம். இதுதான் சட்டம் போட்டிருக்காங்க. அப்போ சட்டத்தை மீறி நாங்கள் நடப்போம், நீங்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கை தட்டுங்க. அது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளி இருக்கிறார்கள். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.